அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற முப்பது நாட்களும் இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துளாராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் மூணு ஆறு ஆகிய இடத்திரு அதிபதியாக குருவுடன் பரிவர்த்தனை செய்கிறதுனால நாலு மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதி சனி பகவான் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால வீரமும் விவேகமும் இந்த டைம் அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த டைமை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுவீங்க. அதனாலே என்னமோ இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. தவணை முறை திட்டத்தில் வீட்டு மனை வாங்குறது அல்லது தோட்டம் வாங்குறது அல்லது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் எல்லாம் வாங்குறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அதெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த டைமு செயல்படுவீங்க. இன்சூரன்ஸ் பாலிசிலாம் முதிர்வடைந்து அந்த தொகையெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதே மாதிரி புதிய பாலிசி எடுக்கிறதுக்கான ஒரு யோகமும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதியதாக நகை சீட்டில் சேர ஆரம்பிப்பீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். தந்தை தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உயர் அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த வளர்ச்சியை பார்த்து பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உயர் ஆராய்ச்சி கல்வி படிப்பெல்லாம் இந்த டைமில் சின்ன சின்ன தடைகள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. பங்கு சந்தை மூலிமா ஏதாவது ஒரு உபரி வருமானம் இந்த மாதத்தில் கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பங்குதாரர்கள் மற்றும் வேலையாட்களால் ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த டைமு கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், நெருக்கடிகள் இது எல்லாமே உங்களால் இந்த மாதத்தில் சமாளிக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனோதைரியம், தன்னம்பிக்கை இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது.
பிள்ளைகள் மூலியமாகவும் ஏதாவது சின்ன சின்ன மன உளைச்சல் ஏற்பட்டாலும் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் மூலிமா ஏதாவது கொஞ்சம் மின் முன்னுக்கு பின் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வீண் வாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நாட்கள்லாம் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. கொஞ்சம் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு வார்த்தை எதுவும் விட வேண்டாம். எல்லோரையும் கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நிம்மதி நிறைந்த மாதமாகவும் மகிழ்ச்சி நிறைந்த மாதமாகவும் அமையும். எந்த காரியத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த மாதத்தில் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகத்திற்கு தேவையான பொருளெல்லாம் அந்த கோயிலுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அளவுக்கு தன வரவு தாராளமாக உங்களுடைய கையில் வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. அதற்கு தக்க செலவுகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரும். அதே மாதிரி கேளிக்கை அல்லது பிறந்த நாள் விருந்து இந்த மாதிரி எதுலையாவது கலந்து கொள்வீங்க. அதன் மூலிமா கொஞ்சம் செலவுகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய மனம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த மாதிரி சம்பள உயர்வு ஏதாவது இந்த மாதத்தில் கிடைக்கும். வியாபாரம் தான் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வியாபாரம் உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த மாதத்தில் கையெழுத்தாகும். ஒரு பிரபலமானவருடைய நட்பு இந்த டைமு கிடைக்கும். அவர் மூலிமா கூட நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசு வேலையில் இருக்கிறவங்க மூலிமா ஏதாவது ஒரு மரியாதை இந்த டைமு கிடைக்கும். அரசு பணியில் உள்ள பெண்களுக்கு பல நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வும் சம்பள உயர்வும் இந்த மாதத்தில் கிடைக்கும். பல நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க எங்கேயாவது புண்ணிய தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. அதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தொடர்ந்து அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு சுகமும் ஆரோக்கியமும் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. கல்வியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தெய்வ சிந்தனை அதிகமாகவே இருக்கும், தர்ம சிந்தனையும் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமையும். சிலருக்கெல்லாம் நீண்ட நாளாக விரும்பிய ஒரு செயல் இந்த மாதத்தில் நிறைவேறும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. பிரபலமானவர்களுடைய நட்பு இந்த டைமு கிடைக்கும். அவங்க மூலிமா கூட ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தந்தையார் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும் இந்த மாதத்தில். அரசு பணியில் இருக்கிறவங்க கூட உயர் அதிகாரிகளோட அந்த ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். பல புண்ணிய தலங்களுக்கு சென்று வர்றதுனால நிறைய மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இந்த மாதத்தில் இருக்க போகிறீங்க. உங்களுடைய குழந்தைகளோட அதிக நேரத்தை செலவிடுறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். நீண்ட நாட்களாக திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு, வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு, வரன் அமையாத இருந்தவங்களுக்குலாம் இந்த மாதத்தில் நீங்கள் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். துலா ராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு லாபமும் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியும் நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. தன சேர்க்கை தாராளமாக இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு இன்ப செய்தி உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய திட்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு லாபகரமாக அமைய இருக்குது. வண்டி வாகனங்கள் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் வேகத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் மெதுவாக செல்வது ரொம்பவும் நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறதும் ரொம்ப நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப மெதுவாக செல்வது நல்லது. கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே கூடுதல் கவனமாக இருங்க. அக்கம் பக்கத்துக்கிட்ட பேசும்போதும் அல்லது வேலையாட்களுக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமும் உங்களுடைய போக்கில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். அதே மாதிரி அரசாங்கம் மூலம் நீங்கள் இது நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு காரியம் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். குழந்தைகளுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாகவே இந்த மாதத்தில் செயல்படுவீங்க. வண்டி வாகனங்கள் செல்லும் போது மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் தொடர்ந்து துர்க்கை அம்மனை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பரில் இருபத்தி நாலு, முப்பது, டிசம்பரில் மூணு, ஆறு, பன்னிரெண்டு, பதினைந்து ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.